வீடு விற்பனை. villianurல வீடு விற்பனைக்கு உள்ளது. அந்த வீட்டுக்கு போகிற வழி தான். வழி நல்ல அகலமான வழியாக இருக்குது. கார் பார்க்கிங்கோடைய வீடு இருக்குது. வீட்டை சுற்றி நிறைய குடியிருப்புகளும் இருக்குது. இதுதான் கார் பார்க்கிங் பிளேஸு. வீடு நல்லா கலையம்சமாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு பொருளையுமே பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. ஓன் யூஸ்க்காக கட்டின வீடு தான் இது. வீட்டில் பயன்படுத்திக்கிற பொருள் எல்லாமே விலை அதிகமான பொருளாகவே பயன்படுத்தியிருக்காங்க. மேலே ஃபால் சீலிங் டிசைனே ரொம்ப அழகாக இருக்குது. ஓன் யூஸ்க்காக கட்டினதுனால எல்லா பொருளுமே பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. இது வெளியில் உள்ள அருவாக்கால் டிசைன். அருவாக்கால் டிசைனே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நல்ல உயர்தர தேக்கு மரங்களை கொண்டு அழகாக டிசைன் பண்ணி அருவாக்கால் பண்ணியிருக்காங்க. இருபதுக்கு நாற்பத்தி எட்டு அளவில் உள்ள வீடு. விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம். விலை பேசலாம். ஆற்று மணலாலே கட்டிய வீடு. வீடு ஃபுல்லாகவே நல்லா கிராண்டாக இருக்குது. எல்லா இடத்துலையுமே ஃபால்ஸ் வச்சுருக்காங்க. இது என்ட்ரன்ஸில் உள்ள ரூமு. வெளியில் உள்ள ஜன்னல் மயில் தொகையோட அழகாக இருக்குது. இது ஒரு ரூமு. இது டிவி ஷெல்ஃபு. அதுக்கே செம கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஷோ கேஸ் வைக்கிற இடம் ஃபுல்லாகவே. அதிலே ஒரு பூஜை ரூம் அட்டாச்சு இருக்குது. இந்த பக்கம் ஒரு ஷெல்ஃப் இருக்குது. இதுக்கும் டாப்பில் ஃபுல்லாக ஃபால்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலே ஃபால் சீலிங் டிசைன் எல்லாமே ரொம்ப கிராண்டாக இருக்குது. வீட்டு செவுத்துலேயும் ஒன்று ஒன்றுத்துலேயும் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க அழகாக. சொந்த யூஸ்க்காக கட்டின வீடு இப்போ விற்பனைக்கு இருக்குது. இருபதுக்கு நாற்பத்தி எட்டு அளவில் உள்ள வீடு. விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம். ஆற்று மணலாலே கட்டிய வீடு. லோன் வசதி உண்டு. இது கிச்சன். ஹாலுக்கும் கிச்சனுக்கும் சென்டராக ஒன் கேப் இருக்குது.
வீட்டு செவுத்தெல்லாம் நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரூமு, ரெண்டு ரூமு, ஹாலு, கிச்சன் எல்லாம் இருக்குது. இது கிச்சன். கிச்சனில் ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே வச்சுருக்காங்க. இது வெளியில் உள்ள எம்டி பிளேஸு. தோட்டம் சைட்லேயும் வெளிச்சம், காற்று எல்லாம் ஓப்பனாக உள்ளே வர அளவுக்கு ஆப்ஷன் இருக்குது. இது ஒரு ரூமு. வீட்டில் உள்ள எல்லா செவுத்துலேயுமே அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க, பூ டிசைன் ஆட்டம். வீட்டை பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. எல்லாமே கிராண்டாக இருக்குது. உயர்தர பொருளாகவே யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அர்ஜென்ட் சேலுக்கு கொடுக்குறாங்க. ஃபுல் லோன் கூட போட்டுக்கலாம். இருபதுக்கு நாற்பத்தி எட்டு அளவில் உள்ள வீடு இது. கான் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது மாதிரி வீடு ரொம்ப பிடிக்கும். ஓன் யூஸ்க்காக கட்டின வீடு. வீடு எல்லாம் தரமாக கட்டியிருக்காங்க. வீட்டில் உள்ள பொருள் எல்லாமே நல்ல உயர்தரமான பொருளாக போட்டிருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே கலை அம்சமாக இருக்குது. இது ஒன்றொரு ரூமு. ரூமுக்கு ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. எல்லா செவுத்துலேயுமே அழகான பெயிண்ட் டிசைன் இருக்குது. ஒரு ஒரு ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. வீட்டில் பயன்படுத்திய பொருள் எல்லாமே காஸ்ட்லியான பொருளாகவே பயன்படுத்தியிருக்காங்க. இது வெளியில் உள்ள கார் பார்க்கிங் இடம். படிக்கட்டு பக்கத்தில் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது.
படிக்கட்டு கைப்பிடியே நல்ல டிசைனாக பண்ணியிருக்காங்க. மேலே கேட்டும் போட்டிருக்காங்க. வீட்டை சுற்றி நிறைய குடியிருப்புகள் இருக்குது. அதை நம்ம இங்கேருந்து பார்க்க முடியும். வீட்டுக்கு மேலேயும் வீடு கட்டலாம், அதுக்கான பில்லரும் இருக்குது. இப்போ வெளியில் ரோடு போட போகிறாங்க, அதனால் செம்மண் கொட்டி வச்சுருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் ரோடு வந்துடும். இருபதுக்கு நாற்பத்தி எட்டு அளவில் உள்ள வீடு, விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம். விலை பேசலாம்.